World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆசான் வலசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம ஒரு வெவ்வேறு விதமான தலைப்புகளில் வகுப்பெடுத்துகிட்டு இருந்தோம். ஆனால் கடந்த 3 மாதமாக இந்த 2024 பிறந்ததுக்கப்புறம் ஜனவரி மாதத்துலேருந்து நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு பாவத்தை பற்றி சொல்லிக் கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். அந்த வகையில் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதத்தில் பார்க்கும் பொழுது 3 பாவங்கள் நடத்தி முடிச்சாச்சு. இந்த ஏப்ரல் மாதம் நாலாவது மாதம் நாலாவது பாவத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த வகையில் இந்த மாதம் நான்காம் பாவத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். நான்காம் பாவம் எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாவமும் கூட. ஏன்னா இந்த பாவத்தில் தான் மனிதர்கள் அனைவரும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்னெல்லாம் தேவையோ அத்தனை காரகத்துவங்களும் இந்த நாலாம் பாவத்தில் தான் இருக்குது. அப்போ இந்த நாலாம் பாவம் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இப்போ நாலாம் பாவத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன விஷயங்கள் படிக்க போகிறோம்னா, முதல்ல சிறப்பு காரகத்துவங்கள் படிக்க போகிறோம். நாலாம் பாவத்துடைய உடல் காரகத்துவம், நுரையீரல், நெஞ்சு பகுதி, பெண்களுக்கு மார்பகம், அதுக்கப்புறம் உயிர் காரகத்துவம். உயிர் காரகத்துவத்தில் நாலாம் பாவங்கிறது தாய் ஸ்தானம், தாயை குறிக்கும். உயிரற்ற காரகத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவம்னா வீடு, மனை, வாகனம், 4 சக்கர வாகனம். அதேமாதிரி நாலாம் பாவங்கிறது தான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறதும் நாலாம் பாவம் தான். அப்போ ஒரு வாழ்க்கைக்கு முக்கியமான காரகத்துவங்கள் எல்லாமே இந்த நாலாம் பாவத்தில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு மனிதன் செட்டில் ஆகிட்டாங்களா அப்படிங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுறோம்? நல்லா வீடு வாசல் கட்டி நல்லா ஒரு கார் வாங்கிட்டாங்கன்னா ஓகேப்பா அவர் நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா லைஃப்பில் செட்டில் ஆகிட்டாரு அப்படின்னு எல்லோரும் சொல்லுவோம். அப்போ லைஃப்பில் செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு நாலாம் பாவம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. அப்போ இந்த நாலாம் பாவத்தில் எப்படிலாம் பலன் எடுக்கலாம், எப்படிலாம் பரிகாரம் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் நான் இந்த வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதில் இருக்கக்கூடிய சில ஜோதிட துளிகளை, ஜோதிட டிப்ஸை இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது நல்லா அழகாக கவனிச்சுக்கோங்க. ஸோ இந்த நாலாம் பாவத்தில் நம்ம பலன் எடுக்கிற விஷயத்தில் முக்கியமாக காரகத்துவங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி பலன் எடுக்க போகிறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவப்படி எப்படி பார்க்குறது, அதுதான் முதல் டாப்பிக்கை நம்ம படிப்போம். ஸோ காலபுருஷ தத்துவம்.
ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே அவங்க லக்னத்தை மட்டுமே வச்சு சில பலன்களை சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாலாம் பாவம் எங்கே வரும்னா விருச்சகமாக வரும். ஒருத்தங்க வந்து சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு நாலாம் பாவம் வந்து விருச்சகமாக வரும். அப்போ என்ன சொல்லலாம்னா அவங்களுக்கு வீடு வந்து ஒரு இக்கட்டான இடத்துல அமையும், சுடுகாடு பக்கத்தில் அமையும், ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நாலாம் பாவம் காலபுருஷத்துக்கு எட்டாம் பாவமாக வருது. அப்போ சிம்ம லக்னத்தில் யார் பிறந்திருந்தாலும் உங்கள் வீடு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கும். ஹாஸ்பிட்டலை தாண்டி தான் அந்த வீட்டுக்கு போவீங்க. ஒரு ஏரி, குளம், குட்டை அந்த மாதிரியான இடத்துக்கு பக்கத்தில் வீடு இருக்கும் அப்படின்னு வெறும் லக்னத்தை மட்டும் வச்சுமே பலன்களை சொல்லிடலாம். இது காலபுருஷத்தை வச்சு சொல்கிறது. இதே காலபுருஷோட அதிபதி எந்த பாவத்தில் இருக்கார் அப்படிங்கிறத வச்சும் நம்ம பலன் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இதே சிம்ம லக்னத்துக்கு நாலாம் அதிபதி செவ்வாய், அவர் வந்து லக்னத்துக்கு 8ல் இருக்குது. அப்போ காலபுருஷத்துக்கு 12வது வீட்டில் இருக்குன்னா அப்போ அவங்க வீடு ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கும். மீண்டும் 12ஆம் இடம்னா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கும், 12ஆம் இடம்னா ஜெயில் பக்கத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி அழகாக காலபுருஷ தத்துவத்தை வச்சு இரண்டு விதமாக பலன் எடுக்கலாம். ஸோ இது நாலாம் பாவத்துக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி 12 பாவத்துக்கு எப்படி எடுக்கிறது? இப்போ சிம்ம லக்னத்துக்கு எடுத்த மாதிரி எப்படி மேஷ லக்னத்துக்கு எடுக்கிறது, இப்படி எல்லா லக்னங்களுக்கும் எப்படி பார்க்குறது? அதே மாதிரி இப்போ காலபுருஷத்தோட 12வது வீட்டில் இருந்தால் எப்படி பலன் எடுக்கிறோம், மற்ற பாவங்கள்ல இருந்தால் எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறத வகுப்பில் நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஜாதகத்தில் நாலாம் அதிபதி ஒவ்வொரு பாவத்தில் போய் உட்காந்துருப்பார். இதுக்கு பேர் பாவ பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? பாவ பலன்கள்னு சொல்லுவாங்க. இந்த பாவ பலன்களை எப்படி எடுக்கிறது? இந்த பாவ பலன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈஸியாக நம்ம எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நாலாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன், நாலாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன பலன், நாலாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் என்ன பலன், இந்த மாதிரி 12 பாவத்தில் நாலாம் அதிபதி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத படிக்க போகிறோம் இந்த வகுப்பில். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பர்டிகுலர் லக்னத்தை எடுத்துக்குவோம். ஒரு தனுஷ் லக்னம் எடுத்துக்குவோம்.
தனுஷ் லக்னம். தனுஷ் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி குரு வந்து லாபஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கு. அப்போ இதுக்கு என்ன பலன் சொல்லலாம்னா, ஜாதகருடைய வீடு அவங்க நண்பர்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். ஜாதகர் வீட்டின் மூலியமாக லாபம் சம்பாதிப்பார். ஜாதகருக்கு தாயார் மூலியமாக லாபம் வரும். ஜாதகருக்கு வண்டி வாகனத்தின் மூலியமாக லாபம் வரும். வண்டி வாகனம் நண்பர்களுக்கு அதிகமாக கொடுத்து உதவுவார். இப்படி ஒரே ஒரு பாவத்தின் அதிபதி இன்னொரு பாவத்தில் போய் உட்கார்றதை வச்சு அழகாக பலன் எடுக்க முடியும். இப்போ நாலாம் அதிபதி வந்து 11ல் இருந்தால் என்ன பலன் பார்த்தீங்க, அந்த மாதிரி மற்ற பாவங்களுக்கும் படிக்கணும்ல, மற்ற பாவங்களுக்கும் அந்த பலனை தெரிஞ்சுக்கணும்ல. அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்டாக நம்ம கிளாஸில் படிப்போம். சரிங்களா? ரைட். அடுத்தது நட்சத்திர பலன். பாவ பலன்கள் படிக்கிற மாதிரி நட்சத்திர பலன்களும் படிப்போம். எப்படி சார் நட்சத்திர பலன்களை படிக்கிறது இந்த கிளாஸில்? நட்சத்திர பலன்கள் எப்படி எடுக்கணும்னா, நாலாம் அதிபதி நம்ம ஜாதகத்தில் எல்லாருக்குமே நாலாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார். அவர் அஸ்வினி முதல் ரேவதி வரை ஏதாவது ஒரு நட்சத்திரத்தெல்லாம் போய் உட்காந்துருக்கும். நாலாம் அதிபதி வந்து அஸ்வினி முதல் ரேவதி வரை ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் போய் உட்காந்துருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், எந்த நட்சத்திரத்தில் உட்காருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பலன்களை நம்ம எடுக்கணும். நாலாம் பாவத்தை அடிப்படையாக வச்சு அந்த பலன்களை நம்ம அழகாக எடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ரிஷப லக்னம் எடுத்துக்குவோம். ரிஷப லக்னத்துக்கு நாலாம் அதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ரிஷப லக்னத்துக்கு நாலாம் அதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல எந்த நட்சத்திரத்துலனா மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ என்ன மாதிரி பலன் சொல்லலாம்? நாலாம் அதிபதி போய் மூல நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார். அப்போ என்ன மாதிரி பலன் சொல்லலாம்னா, இந்த ஜாதகருடைய வீட்டில் கொய்யா மரம் இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஜாதகருடைய வீட்டில் யாராவது ஆஞ்சநேயர் பக்தர் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அல்லது இந்த ஜாதகருடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை ஜாதகர் ஏதாவது ஒரு பேங்க்குக்கு பக்கத்தில் குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணப்பெட்டி அப்படிங்கிறது மூல நட்சத்திரம். இல்லை ஏதாவது ஜாதகருடைய வீட்டில் கண்டிப்பாக லாக்கர் இருக்கும், பணப்பெட்டி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பர்டிகுலராக அவங்க அதுக்குன்னே பணப்பெட்டி வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம் நாலாம் அதிபதி மூல நட்சத்திரத்தில் இருந்தால். இப்படி அந்த மூல நட்சத்திரத்துடைய காரகத்துவத்தை நாலாம் பாவத்தின் காரகத்துவத்தோடு இணைத்து பலன் சொல்ல வேண்டும். அல்லைனா ஜாதகருடைய அம்மா ஆஞ்சநேயர் பக்தையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி அழகாக நம்ம அந்த கான்செப்டை நட்சத்திர காரகத்துவத்தோடு இணைத்து நம்ம சொல்ல முடியும். இதுதான் நட்சத்திர பலன்கள். இந்த மாதிரி அஸ்வினியில் இருந்தால் என்ன பலன், பரணியில் இருந்தால் என்ன பலன், மிருகசீரிசில் இருந்தால் என்ன பலன், ரோகிணியில் இருந்தால் என்ன பலன், அனுஷத்தில் இருந்தால் என்ன பலன், இப்படி 27 நட்சத்திரத்துக்கும் நாலாம் பாவத்தை வச்சு நான் பலன்களை வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். ஓகே, இது நட்சத்திர பலன். அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது கர்ம பதிவு பலன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கர்ம பதிவு இருக்குது. அந்த கர்ம பதிவை அடிப்படையாக வைத்து, நாலாம் பாவத்தை அடிப்படையாக வைத்து கண்டுபிடிக்கிறது. ஸோ இது என்ன பேருனா டிஎன்ஏ. டிஎன்ஏ கர்ம பதிவு பலன்னு சொல்லலாம். அதையும் நம்ம வகுப்பில் படிக்க போகிறோம். இதுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன கர்ம பதிவு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு நாலாம் அதிபதி எந்த நட்சத்திரம் நிற்கிறாரோ அந்த கர்ம பதிவு தான் நாலாம் பாவத்தோட முழு பலனையும் சொல்லும். ஃபார் கும்பலக்னம், நாலாம் அதிபதி சுக்கிரன், அவர் 6ல் இருக்காருன்னு வச்சுக்குவோம். 6ல் சுக்கிரன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்குது. சுக்கிரன் வந்து பூச நட்சத்திரத்தில் இருக்குது. கும்பலக்னத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன் பூசம். அப்போ நாலாம் பாவத்தோட காரகத்துவங்கள் எல்லாம் பூசம்னா அதனோட டிஎன்ஏ என்ன? பூசத்தோட டிஎன்ஏ வந்து ராகு. அப்போ சுக்கிரன் பூசத்தில் இருக்குது, ராகுவோடைய இயக்கம் இருக்குது, ராகுவோடைய கர்மப்பதிவு. அப்போ என்ன சொல்லலாம்? இவங்க வீடு பிரம்மாண்டமாக கட்டுவாங்க, இவங்க வீடு பிரம்மாண்டமாக கட்டுவாங்க, இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, இவங்க வீட்டு பக்கத்தில் அந்நிய மொழி பேசுகிற மக்கள் இருப்பாங்க, இவங்க வெளி மாநிலங்களில் போய் வீடு கட்டுவாங்க, சொத்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாம் பாவத்தோட பலனை கர்ம பதிவு கிரகத்தை கொண்டு அழகாக எடுக்கலாம். அது 200% கரெக்டாக வரும். இதுதான் கர்ம பதிவு மூலிமா எடுக்கக்கூடிய கான்செப்ட். புரியுதுங்களா? இப்படி தான் அந்த கான்செப்டை வந்து நம்ம பார்க்கணும். ரைட். ஸோ அடுத்தது வந்து கிரக பார்வை. நாலாம் பாவ அதிபதி எங்கே பார்க்குறாரு அப்படிங்கிறத வச்சு எடுக்கிறது. நாலாம் பாவ அதிபதி எங்கே பார்க்குறாரு அப்படிங்கிறத வச்சு எடுக்கிறது. சரிங்களா? கிரக பார்வையை வச்சு எடுக்கிறது.
கிரக பார்வை பலன். இப்போ நாலாம் பாவாதிபதி நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு கிரகமாக வருவாங்க. சூரியனாக வரலாம், சந்திரனாக வரலாம், யார் வேணால் வரலாம். அவங்களுக்குன்னு உண்டான கிரக பார்வை இருக்குது. அவங்க எங்கே பார்ப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த பலன் வந்து மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள், எப்படி பாவ பலன் படித்தோமோ அதே மாதிரியே இந்த கிரக பார்வைக்கு பலன் எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க துலா லக்னத்தில் பிறக்கிறாங்க. நாலாம் அதிபதி சனி. அந்த சனி வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். இப்போ நாலாம் அதிபதி 9ல் இருந்தால் என்ன பலன்னு படிச்சிருவோம். அப்புறம் அவர் எங்கெங்கே பார்ப்பார்? மூணாம் பார்வையாக 11ஆம் இடத்தை, ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை, 10ஆம் பார்வையாக எங்கே பார்ப்பார்னா 6ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ பாருங்கள், நாலாம் அதிபதி 11ஆம் இடத்தை பார்த்தா வீட்டின் மூலிமா லாபம் கிடைக்கும். மூணாம் இடத்தை பார்த்தா வீட்டுக்கு பக்கத்தில் லைப்ரரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது வீட்டில் இளைய சகோதரனோட அவங்க வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தை பார்த்தா வீட்டினால் கடன் ஏற்படும், அல்லது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய் ஏற்படும், வீட்டினால் வழக்கு ஏற்படும் அப்படிங்கிற பலனை எடுக்கலாம். அது எங்கே பார்வை விழுகுதோ அந்த பாவத்தோட பலன்களையும் நாலாம் பாவத்தின் பலன்களையும் இணைச்சு சொன்னால் கரெக்டாக ரிசல்ட் வந்துடும். இதுதான் கிரக பார்வை பலன். நாலாம் அதிபதிங்கிறது ஒரு கிரகம், அவர் எங்கே பார்க்குறாருங்கிறத வச்சு இந்த பலனை அழகாக எடுக்கலாம். ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து நாலாம் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம். நாலாம் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம், இது ஒரு ரூல். நாலாம் அதிபதி அடுத்து தொடக்கூடிய கிரகம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது என்னென்னா, இப்போ நாலாம் அதிபதி வந்து ஒரு கிரகமாக இருப்பார். நாலாம் அதிபதி வந்து ஒரு கிரகமாக இருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தங்க மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காங்க. நாலாம் அதிபதி சந்திரன் வந்து 9ஆம் இடத்துல இருக்குது. இப்போ இங்கே சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாலாம் அதிபதி அடுத்து யாரை போய் தொடப்போகுது? சனியை போய் தொடப்போகுது. அப்போ சந்திரன் நாலாம் அதிபதிக்கு சந்திரனுடைய தொடர்பு கிடைக்குது. அப்போ என்ன சொல்லலாம்? ஜாதகருடைய வீடு ரொம்ப பழமையான வீடாக இருக்கும். ஜாதகருடைய வீட்டுக்கு பக்கத்தில் சாக்கடை இருக்கும். ஜாதகருடைய வீடு ரொம்ப வருஷமாக முன்னோர்கள் பெரியவங்க வாழ்ந்தா வீடாக இருக்கும். ஜாதகருடைய வீட்டுக்கு பக்கத்தில் மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க.
அப்படிங்கிற அமைப்பை எடுக்கலாம். அல்லது ஜாதகர் ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தர்கிட்ட செகண்ட் ஹேண்டாக அந்த வீடு வாங்கியிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி அடுத்து தொடக்கூடிய கிரகம் என்னவோ அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை உள்வாங்கி நாலாம் பாவம் பலன் கொடுக்கும். அதையும் நாம் இதில் எடுக்க போகிறோம். அப்படி பாருங்கள், ஒரு நாலாம் பாவத்துக்கு எந்தெந்த முறையிலெல்லாம் பலன் எடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்டை தான் நாலாம் பாவம் பலன்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற தலைப்பில் முழுமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சரி, பரிகாரத்தில் என்னெல்லாம் படிக்க போகிறோம் அப்படின்னா, நாலாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் பரிகாரத்தில் நிறையா தலைப்பில் பரிகாரம் படிப்போம். நாலாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா தலைப்பில் பரிகாரங்கள் படிப்போம். கர்ம பரிகாரம். கர்ம பரிகாரம்னா என்ன? இப்போ நாலாம் அதிபதி வந்து ஒருத்தங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்தால் அவங்க தொழில் அவங்க பேரில் வச்சு நடத்தும்போது, ஒரு தொழில் ஆரம்பிக்கும்போது நாலாம் பாவம் சம்பந்தமான விஷயங்களும் அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ நாலாம் அதிபதி 10ல் இருக்கிறவங்க எப்போல்லாம் தொழில் மாற்றுறாங்களோ அப்போல்லாம் வீடு வாங்குவாங்க, அல்லது எப்போல்லாம் வீடு வாங்குவாங்களோ அப்போல்லாம் தொழிலில் ஒரு மாற்றம் வரும். அந்த மாதிரி அந்த கான்செப்டை பரிகாரத்தை எடுத்துக்கலாம். அடுத்தது நெக்ஸ்ட்டு ஆன்மீக பரிகாரம். ஆன்மீக பரிகாரம் என்னென்னா, நாலாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்கோ அதை வச்சு ஆன்மீக பரிகாரம் எடுக்கலாம். இப்போ நாலாம் அதிபதி 4லேயே இருந்தால் அவங்க அடிக்கடி வஸ்திர தானம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா வீடு, நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நன்மை அவங்களுக்கு நடக்கும். அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வாழ்வியல் பரிகாரம். வாழ்வியல் பரிகாரம் என்னென்னா, இப்போ வந்து நாலாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு 2ல் இருந்தால் அவங்க சாப்பிட்ற பிளேட்டை மாற்றணும், அல்லது சாப்பிடக்கூடிய முறையை பழக்க வழக்கத்தை மாற்றிக்கணும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் நான்வெஜ் சாப்பிட்ணும், நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் வெஜ்ஜு சாப்பிட்ணும். அப்படி அவங்களுடைய பழக்க வழக்கத்தை நம்ம ஈஸியாக மாற்றிக்கிட்டாங்கன்னா அது ஒரு பரிகாரமாக அமையும். அடுத்தது தியாகம் செய்யும் பரிகாரம். தியாகம் செய்யும் பரிகாரம். இதெல்லாம் நான் ஒரு ஒரு பரிகாரம் மட்டும் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 12 பாவத்துக்கும் இந்த பரிகாரத்தை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். தியாகம் செய்யும் பரிகாரத்தில் எப்படின்னா, இப்போ நாலாம் அதிபதி ஒருத்தங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் 7ஆம் இடங்கிறது வாசனை திரவியம். அப்போ அந்த வாசனை திரவியம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வாசனை திரவியத்தை யூஸ் பண்ணாமல் விட்டுறணும். 7ஆம் இடங்கிறது வந்து இரண்டாவது குழந்தை. அப்போ வீடு வேணும் அப்படின்னா இரண்டாவது குழந்தையை விட்டு விலகி இருக்கணும். இப்படி அந்த கான்செப்டை தியாகம் செய்யும் பரிகாரமாக நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது தாந்திரிக பரிகாரம்.
தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்களுக்கு வீடு வேணும், நல்லா கார் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்னா அடிக்கடி வீட்டை சுற்றி தேங்காய் உடைக்கணும், அல்லது வீட்டை சுற்றி பூசணிக்காய் உடைங்க, உங்கள் வாகனத்தை சுற்றி பூசணிக்காய் உடைங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களோட திருஷ்டிலாம் சரியாகி அந்த வீடு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சால்வ் ஆகும். இந்த மாதிரி அந்த கான்செப்டை வந்து எடுக்கணும். அதை விட உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் வரணும் அப்படின்னா வீட்டோட வடகிழக்கு மூலையில் காந்தத்தை ஒட்டி வைங்க. அப்போ என்ன ஆகும், ஆக்கர்ஷண சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது லட்சுமி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான சூட்சமமான தாந்திரிக பரிகாரங்களை நான் வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அடுத்தது வந்து ரிவர்ஸ் பரிகாரம். இப்போ சில பேருக்கு 4ஆம் இடம் கெட்டு போயிருக்கும். அப்போ ரிவர்ஸ் பரிகாரம் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ரிப்பன் வெட்டுற பரிகாரத்தை கூட பண்ணலாம். இப்போ ஒருத்தங்களுக்கு 4ஆம் அதிபதி 8ல் போய் மறைஞ்சிருந்தா 8ஆம் இடங்கிறது வெட்டுறது கிழிக்கிறது. அப்போ ஒரு 4ஆம் அதிபதி ஒருத்தங்களுக்கு வந்து சுக்கிரனாக வருதுன்னா வெண்பட்டு நிறத்தில் இருக்கக்கூடிய ரிப்பனை கட் பண்ணி போடணும். ஸோ இந்த மாதிரி நிறைய பரிகாரங்களை வந்து நம்ம இந்த கிளாஸில் டீட்டெயில்டாக படிக்க போகிறோம். சரிங்களா? வீடு சீக்கிரமாக வாங்குறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், ஒரு குழந்தை நல்லா படிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், அம்மாவோட ஹெல்த்து நல்லா இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம். ஏன்னா 4ஆம் பாவத்தில் படிப்பு இருக்குது, வீடு இருக்குது, இந்த மாதிரி நிறையா காரகத்துவங்கள் இருக்குது. அதை முழுமையாக நாம் இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். அப்போ 4ஆம் பாவம் சம்மந்தமாக 100% எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த வகுப்பு வந்து ரொம்ப ஒரு குறைவான கட்டணம் தான். இந்த வகுப்புக்கான கட்டணம் வந்து பார்த்திங்கன்னா 1300 ரூபாய். அதில் பழைய மாணவர்களுக்கும் கட்டண சலுகை உண்டு. சரிங்களா? இந்த வகுப்பு வந்து 4வது ஞாயிற்றுக்கிழமை 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்க போகுது. டைமிங் வந்து 10 AM 2 PM வரைக்கும் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த அழகான இந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.